வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று அமெரிக்காவினுடைய நியூ ஜெர்சியிலும் இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் சட்ட அலுவலகங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் கவிதா ராமசாமி அவர்களை மீண்டும் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் கவிதா.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஸோ ரொம்ப நல்லா இருக்கேன். நம்முடைய முதல் அமர்வுக்கு அமோக வரவேற்பு. நம்முடைய நேயர்கள் அவங்களுக்கு இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
ஆ.
அவங்களுடைய பல ஐயங்களை தீர்க்கும் வகையில் இருக்கிறது, அச்சங்களை போக்கும் வகையில் இருக்கிறதுன்னு உங்களை பாராட்டி நன்றி தெரிவித்து நிறைய எழுதியிருக்காங்க. ரொம்ப நன்றி. சிலர் அதில் சில கேள்விகளும் கே எழுப்பியிருக்காங்க. நம்ம முதல்ல அதை பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
இப்போ அதில் பத்மநாப ரெட்டி அப்படின்றவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். அவருக்கு வந்து கிரீன் கார்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல்லேருந்து. Visiting Chennai India almost every year for four five months and coming back to here for seven eight months.
ம்.
இது ஒரு sponsored green card holder as a parent.
ம். ம். ம்.
அவர் வந்து டோட்டலி அமெரிக்காவில் ஒரு ஆயிரத்தி நூற்று ஐம்பது நாட்கள் இருந்திருக்காரு. இந்தியாவில் அறுநூற்று தொண்ணூறு நாள் இருந்திருக்காரு. எந்த முறையும் வந்து நூற்றி அறுபது நாளுக்கு மேலே வெளியில தங்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு சிறு அச்சம் இருக்கு. அவர் ஒரு செவன்டி எயிட் இயர்ஸ் ஓல்டு, எழுபத்தெட்டு வயசு
ம்.
மனிதர். அவர் திரும்பவும் இந்த முறை சென்னைக்கு போகணுன்ற ஒரு திட்டத்துல இருக்காரு. ஸோ அதனால இப்போ இதனால வந்து சென்னைக்கு போயிட்டு திரும்பி வரணும்.
யுஎஸ்க்கு வரணுன்ற திட்டத்துல. யுஎஸ்க்கு வரணுன்ற ah, ah.
Plan to go to Chennai on the tenth of next month, return to U S on September fifteenthன்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
ஏதாவது நான் திரும்பவும் உள்ள வருவதில் எனக்கு எதுவும் சிக்கல் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே. அ இது நல்ல கேள்விதான். இப்ப அதான் இது எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு பயம் வருதுனால. அதாவது இவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் வந்து கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இங்க தான் நெறைய யுஎஸ்ல தான் நெறைய நாள் இருக்கேன். அ as per the requirement. And நான் இந்தியா போயிட்டு நூத்தி எண்பது நாளைக்கு மேல தங்கறதில்ல. ஆ இப்போ நான் போயிட்டு வரும்போதும் நான் நூத்தி எண்பது நாளைக்கு மேல தங்க போறதில்ல. எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து பயப்படவே வேண்டாம். நீங்க வந்து ஏன்னா நீங்க கரெக்ட்டா ஃபாலோ பண்றதுனால யாரும் உங்களோட டிராவல ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நார்மல் ட்ராவல் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவையில்லை. அதனால நீங்கள் தை தைரியமாக போயிட்டு வரலாம். இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் நூற்றி எண்பது நாளைக்கு முன்னாடி வரேன், அதிக நாட்கள் நான் வந்து அமெரிக்காவில் தான் தங்கின்னு இருக்கேன், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இதில் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை.
ஆனா இப்போ நீங்க முதல்ல அமர்வுல சொன்னபோது அதுல அவங்க பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
இவரோட இதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு, ஆனா அது வித்தின் லிமிட்ஸ்ல இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம், அதாவது எல்லாரும் எவ்ரி இயர் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அதாவது ரிக்குவயர்மெண்ட்டை வந்து நூற்றி எண்பது நாளைக்கு மேலே வெளியில் தங்காதீங்க. இதை வந்து உங்களோட ரெசிடென்ஸாக வச்சுக்கணும். அதாவது பிரைமரி ரெசிடென்ஸாக அமெரிக்கா தான் இருக்கணும். அதுக்கு வந்து அதிக நாள் அமெரிக்காவில் தங்கணும். அதுக்கேற்ற அவங்களுக்கு டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும். இல்லாட்டி ஒரு வீட்டில் வந்து அவங்களோட இப்போ அவர் புள் மகன் வீட்லேயோ மகள் வீட்லேயோ இருந்தாங்கன்னா அவங்க கிட்டேருந்து ஒரு கடிதமோ ஏதோ வந்து இங்கே தான் தங்குறாங்கன்னு. அப்புறம் கண்டிப்பாக அவருக்கு ஸ்டேட் ஐடி இருக்கணும், இருக்கலாம். ஏதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா, இங்கே தான் அவர் இருக்கார். ஏன்னா நிச்சயமாக அவர் வந்து பெரும்பாலான நாட்கள் இங்கே அமெரிக்காவில் இருக்கிறதுனால அதுக்கேற்ற எவிடன்ஸையோ எதையாவது டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எடுத்துகிட்டு போனார்னா கையில் வச்சுக்க வச்சுக்கலாம். நான் வந்து அமெரிக்கா தான் என்னோட ப்ரைமரி ரெசிடென்ஸ். ஸோ நான் அதுக்கு உட்பட்டு தான் இருக்கேன். நான் வந்து யாரும் அதாவது நீங்கள் வருடா வருடம் இந்தியா போகணும் போ போங்கன்னு போகக்கூடாதுன்னு யாரும் சொல்கிறது இல்லை. ஸோ நீங்கள் போகலாம். ஆனால் நீங்கள் வந்து அங்கேயே நிறைய நாள் இருந்துட்டு இங்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் மட்டும் விசிட்டர் மாதிரி வந்துட்டு திருப்பியும் போகிறது. சில பேர் கரெக்டாக பதினோராவது மாதம் வந்துட்டு ப ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருந்துட்டு திருப்பியும் போயிட்டு அடுத்த பதினோராவது மாதம் வருவாங்க to maintain the green card. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போதான் ப்ராப்ளம் வரும். இல்லாட்டி நூற்றி எண்பது நாளைக்கு மேலே எப்பவுமே இருந்தாங்கன்னா அதுவுமே ஒன்று ரெண்டு தடவை தான் எக்ஸப்ஷன்ஸ்னா அதுவும் நீங்கள் இப்போ மெடிக்கல் ரீசன்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது திருமணம் இருக்கலாம், இல்லை சேல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு எவிடன்ஸ் வச்சுருந்தோம்னா அதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. அதையே நீங்கள் ஒரு பேட்டர்னாக நான் சொன்ன மாதிரி every time that's what you டூனா அப்போ வந்து கேள்வி வரும்.
ஓகே, ஸோ இப்போ அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இப்போ பார்த்தசாரதி என்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. I wanted to travel by June twenty twenty five for four months as visitor visa, my daughter is in யூஎஸ்ஏன்னு கேட்டிருக்காங்க.
ம்
எனக்கு ஏதாவது சிக்கல் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நீங்கள் வந்து ரிட்டர்ன் டிக்கெட் வச்சுட்டு போங்க. ஏன்னா அது வந்து ஒன் ஆஃப் the requirement. அதாவது நீங்கள் விசிட்டர் விசாவில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் எப்போ திரும்பி போக போகிறீங்க, ஆறு மாதம் கொடுப்பாங்க. இங்கே உள்ளே வரும்போது நீங்கள் உங்களுக்கே தெரியும் ஐ நைன்டி ஃபோர் வந்து இங்கே ஆறு மாதம் கொடுப்பாங்க.
நீங்கள் ஆன்லைனில் போய் அதையும் எடுத்துக்கணும். நிறைய பேர் பார்க்கறது இல்லை. முன்னாலலாம் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு ஹார்ட் காப்பி கொடுத்துருந்தாங்க மெனி மெனி இயர்ஸ் பேக். அதை வந்து இப்போ ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் தான் நீங்கள் உங்களோட ஐ நைன்டி ஃபோரை பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வந்த உடனே, எல்லாரும் என்ட்ரு ஆன உடனே தயவு செய்து போய் உங்கள் ஐ நைன்டி ஃபோரை செக் பண்ணுங்க, எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆறு மாதம் நார்மலாக கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் நீங்கள் அடிக்கடி வந்துட்டு போகிறீங்கன்னா அதுவுமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி மூணு மாசமாக கொடுக்கலாம். இல்லை உங்கள் கேள்வியை பொறுத்து நீங்கள் அதையும் அவங்க நீங்கள் வந்து இங்கே தங்க போகிறீங்க, இல்லைன்னா இங்கே இருந்துட போகிறீங்கன்னு நினச்சானா அதையும் பேசி சம்டைம்ஸ் ரெண்டு மாசமாக கொடுக்கலாம். அதனால ஐ நைன்டி ஃபோரை தயவு செய்து பாருங்கள். நீங்கள் ஆறு மாதம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் நாலு மாதம் தங்குறதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் உள்ளே வரும்போது தயவு செய்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட வாங்க. நீங்கள் எப்போ திரும்பி போக போறீங்கங்கிற ஒரு ஆதாரத்தோட நீங்கள் வரணும். ஏன்னா இது எப்போவுமே ஒரு ரிக்குவயர்மெண்ட். ரீசன்ட் டைம்ஸில் வந்து கூட ஒரு நியூஸ் வந்தது, யாரோ வயதானவங்க வந்து விசிட்டர் விசால வந்தாங்க, அவங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் இல்லாததுனால திரும்பி அமுச்சிட்டாங்க அப்படின்னு. இது வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லலாம் கிடையாது. இது வந்து ரிக்குவயர்மெண்ட், ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் வரணுங்கிறது ரிக்குவயர்மெண்ட். நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ரீவியஸ் ஃபோர் இயர்ஸ்ல கொஞ்சம் லீனியன்சி இருந்திருக்கலாம், அதுவுமே எனக்கு தெரியல. நான் ரிட்டர்ன் டிக்கெட் வந்து it's a requirement for visitor visa. நீங்கள் எப்போ திரும்பி போக போறீங்க, உங்களோட ஐட்டினரி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ரொம்ப அவசியம். அவங்களுக்கும் கேட்கலாம், நீங்கள் எப்போ பண்ண போறீங்க, இங்கே என்ன பண்ண போறீங்க, யார் வீட்டில் இருக்க போறீங்க, அட்ரஸ் என்ன, நீங்கள் ரிட்டர்ன் டிக்கெட் கொண்டு வந்தீங்கன்னா அதை காமிங்க. ஸோ தயவு செய்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட நீங்கள் பயணிக்கவும். பயணிச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐ மீன் ஒரு பிரச்சனை எல்லாமே அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான்.
ஸோ இந்த ரிட்டர்ன்
ஆப்வியஸ்லி ஒரு பிரச்சனையும் it's not likely.
Okay. So இந்த ரிட்டர்ன் டிக்கெட் பொறுத்த வரைக்கும் இப்போது ஒரு வாரத்தில் ஒரு மாசத்துல அப்படி திரும்புறவங்களுக்கு உடனடியாக அந்த ஒரு தேதி வந்து கன்ஃபார்மாக இருக்கும், ஒரு வரப்போகிற தேதி என்னன்றது. இப்போ ஒரு நாலு மாதம் ஆறு மாதம் கழிச்சு வரப்போகிறோம் அப்படின்றவங்க அப்போ வந்து நம்ம கிளம்பும்போது
அப்படியே ரிட்டர்ன் டிக்கெட் வச்சு தானே வருவாங்க. ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிக்கிட்டோம்,
ஆ
வாங்கிட்டு தான் வரணும்.
ஓகே
விசிட்டர் விசால மட்டும் ரிட்டர்ன் டிக்கெட் நீங்க ஆறு மாசத்துக்குள்ள கூட வாங்கிக்கலாம். நீங்க அந்த தேதியை கொடுத்து வாங்கிக்கணும்.
ஓகே. ஸோ இப்போ அந்த தேதியை வந்து அதாவது சில பேர் டென்டேட்டிவாக வச்சுருப்பாங்க, சில ஏர்லைன்ஸில் அவங்க கூட வந்து நீங்கள் கடைசி நேரத்தில் இது சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்கெல்லாம் கூடுதல் கட்டணம் இல்லைன்னு சொல்லிலாம் கூட வச்சுருப்பாங்க. அது மாதிரி சேஞ்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு, அதாவது இங்க வந்து ஏதாவது மாற்றம் நிகழ்ந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்க அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ இங்க வந்துட்டு எல்லாம் எல் எல்லாமே அந்த தான் ஸ்ட்ரிக்டா அப்படிங்கிறதுல இப்போ ஆறு மாசத்துக்குள்ள நான் இன்னும் ஒரு ஒரு வாரத்துல ஏதாவது கிரக பிரவேசம் இருக்கு, நான் ஒரு வாரம் அப்புறமா சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த ஆறு மாசத்துக்குள்ள அவங்க கொடுத்துருக்காங்களா, நீங்க உள்ள வரும்போது அந்த ஆறு மாசம் கொடுத்துருக்காங்களா, அந்த ஆறு மாசத்துக்குள்ள நீங்க திரும்பி போகணும்.
ஸோ அது ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட்டாக இருக்கணும்.
அப்படி சப்போஸ் டைம் இல்லை, இல்லை ஏதாவது ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் நான் இருக்க வேண்டி வந்ததுன்னா நீங்க இங்கேயே எக்ஸ்டென்ஷன் ஃபைல் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து அதுவுமே வந்து அவங்க வந்து ஒரு ப்ராப்பர் ரீசன் இருக்கணும். அண்ட் இதே மாதிரி ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கணும். இங்கே ஃபைல் பண்ணும்போது நீங்கள் எப்படி உள்ளே வரும்போது என்னென்னலாம் சொல்கிறீங்களோ, நீங்கள் கன்ஃபர்மேஷன் ஒரு டேட்டை கொடுத்து, நான் வந்து இந்த ரீசன்னால நான் வந்து இங்கே எக்ஸ்டென்ஷன் தேவையாக இருக்குது, அதனால் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்னு ஒரு தடவை எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம்.
அது அது ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட்டாக இருக்கணும்.
ஆமாம், கன்ஃபார்ம் டிக்கெட்டாக இருக்கணும்.
ஓகே. ஸோ அது மாதிரி சுந்தர் கல்யாண சுந்தரம் நினைக்கிறேன், அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மாதிரி ஒரு ஐந்து ஆண்டுகள் after completion of five years with green card can we apply for citizenship அப்படின்னு.
ஆமாம், இது ஆமாம் இது வந்து ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா சிட்டிசன்ஷிப்புக்கு வந்து என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்குன்னா, உங்களுக்கு கிரீன் கார்டு வந்து இப்போ எம்ப்ளாய்மெண்ட் பேஸ்ட் மட்டும் நான் சொல்கிறேன், எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் இந்த பேரண்ட் பேஸ்டு கூட சொல்கிறேன். ஃபேமிலி, இப்போ ஃபேமிலி அப்பா அப்பா அம்மாவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு. இப்போ மேரேஜ் மூலமாக வரவங்களுக்கு வேற ரூல்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி அப்பா அம்மாவை இங்கே வந்து citizenship I mean green card வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எலிஜிபிலிட்டி வரும். நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப் ஃபைல் பண்ணலாம். அந்த எலிஜிபிலிட்டியில் வந்து ஒரு குவாலிஃபையிங் ஃபேக்டர்ஸ் ரெண்டு இருக்குது. அதில் என்னென்னா, ஒரு ட்ரிப்பு கூட நீங்கள் நூற்றி எண்பது நாளைக்கு மேலே இருந்திருக்கக்கூடாது. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பாதி நாள், அதாவது அந்த அறுபது மாசத்துல முப்பது மாதம் நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருந்திருக்கணும். இந்த ரெண்டு குவாலிஃபையிங் ஃபேக்டர். அதாவது இப்போ நூற்றி எண்பது நாளைக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னா, நான் வந்துட்டு ஒரு ரெண்டு மாசத்துல திரும்பி போயிடுவேன், நூற்றி எண்பது நாளைக்குள்ள நான் வரேன், ஆனால் ரெண்டு மூணு மாசத்துல நான் திரும்பி போயிடுவேன்னா, பெரும்பாலான நாள் நீங்கள் வெளியூர்ல தானே இருந்திருக்கீங்க, வெளி க நாட்டில் தானே இருந்திருக்கீங்க. அதனால ரெண்டு ரிக்குவயர்மெண்ட், நீங்கள் நூற்றி எண்பது நாளைக்கு முன்னால் வந்திருக்கணும் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கிற ட்ராவலில். அண்ட் அதாவது பெரும்பாலான நாட்கள் முப்பது மாதம் பாதி நாட்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆவது நீங்கள் அமெரிக்காவில் இருந்திருக்கணும். இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப் ஃபைல் பண்ணலாம். இந்த எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா சிட்டிசன்ஷிப் ஃபைல் பண்ணலாம். ஒரு ட்ரிப்பு நான் வந்து நூற்றி எண்பது நாளைக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா, அப்போ வந்து அந்த ஆஃபீஸரோட டிஸ்கிரிப்ஷன் அதை என்ன பார்த்துப்பாருன்னா, அந்த டைமில் நீங்கள் வந்து அப்போ வந்து அந்த ஒரு ட்ரிப்பு போகும்போது மெடிக்கல் ரீசன்ஸ்க்கு நான் வந்து ஒரு ட்ரிப்பு, ஒரே ஒரு ட்ரிப்பு அந்த அஞ்சு வருஷத்தில் எனக்கு வந்து இந்த ரீசன்ஸ்னால ஒரு நூற்றி தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு மாதம் அப்போ வந்து சொல்லணும். அவங்க அவங்க வந்து அப்போ என்ன செக் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அமெரிக்காவை தான் ரெசிடென்ஸாக வச்சிருக்கிறதுக்கான எண்ணம் இருந்ததா, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுங்க அந்த நேரத்தில்.
அண்ட் டிரைவிங் லைசன்ஸ், அதாவது டிரைவிங் லைசன்ஸோ இல்லைன்னா ஸ்டேட் ஐடியோ எது இருந்தாலோ, வேற என்ன உங்கள் பேங்க் அக்கௌண்ட், இதெல்லாம் எவிடன்ஸ். அந்த டைமில் என்ன நீங்கள் வந்து இங்கே தான் இருந்திருக்கீங்க, இங்கே தான் இருக்கிறதுக்கான உங்களுக்கு எண்ணம் இருக்குது, இன்டென்ட், அதுதான் மெயின். That intend வந்து அமெரிக்கா தான் ப்ரைமரி ரெசிடென்ஸாக இன்டென்ட் உங்களுக்கு இருந்ததுன்னு நீங்கள் டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் ஷோ பண்ணணும். பட் நீங்கள் இவரை பொறுத்தவரையிலும் அவரை நூற்றி எண்பது நாளைக்கு மேலே இருந்ததாக சொல்லலை நமக்கு. அதனால் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இங்கே இருந்திருந்தாருன்னா சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணலாம்.
ஸோ டிபெண்ட்டாக இவங்க வர்றவங்க இவங்க நேரடியாக அவங்க ஏர்ன் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் காட்ட முடியாது. ஆனால் அவங்க பேரில் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதில் ஏதாவது டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறது நல்லது.
ஆமாம், நல்லது. டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் கூட நீங்கள் வந்து அதாவது டிபெண்ட்டாக ஃபைல் பண்ணுவாங்க. என்ன பிள்ளைங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபைல் பண்ணலாம். இல்லைன்னா அவங்களுக்கே ஜீரோ டேக்ஸ் ஃபைல் பண்ணலாம். எனக்கு எந்த இன்கமும் இங்கே இல்லை, ஸோ எந்த நிறைய பேர் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். எனக்கு டேக்ஸ் இன்கம் இல்லைன்னு ஒரு ஒரு டேக்ஸ் ஃபைலிங்,
ஓகே,
ஸோ ஏதோ ஒரு tax filing and bank state.
ah At least அதாவது பண்ணிட்டா அது ஒரு சேஃப்டி.
ஆமாம்,
ஓகே, ஸோ
பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கிறாங்க நிறைய பேர் வச்சுக்கலாம். சும்மா ஒரு ஒரு அக்கௌண்ட்டை வச்சுட்டு டிரான்சாக்ஷன்ஸ் இல்லை light transactions or state I D வச்சுக்கலாம். ஆர் வேற என்னெல்லாம் உங்களுக்கு அதை இங்கே வந்து என்னென்னலாம் வேற என்ன உங்களுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கோ தட் இங்கே நீங்கள் வாழ்கிறீர்கள்னு ஏதாவது எவிடன்ஸ் இருந்ததுன்னா அதையும் கொண்டு போகலாம்.
ஓகே ஸோ இப்போது இந்த ஒரு இதில் ஒரு ஒரு சின்ன டைலமா நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது இந்த ஐந்து ஆண்டுகள் இருந்து நீங்கள் சொல்கிற எலிஜிபிலிட்டி எல்லாம் கையில் வைத்திருந்தாலும் கூட நம்ம கிரீன் கார்ட்லேயே இருந்து இந்தியன் சிட்டிசனாகவே அங்கே தொடர்ந்து இருக்கலாமா அல்லது அமெரிக்கன் சிட்டிசனுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு இங்கேயா அங்கேயா அப்படின்ற ஒரு சிறு தடுமாற்றம் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன, அவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புவது?
அதாவது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு இங்க இங்க இருக்கிறவங்களே, பெற்றோர்கள்னு கூட இல்லை, இங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணாம கிரீன் கார்டுலேயே பல வருடங்களாக, அதாவது எனக்கு தெரிஞ்சு முப்பது வருடங்களாக கிரீன் கார்டில் இருக்கிறவங்களுமே இருக்காங்க. நான் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கிக்க விரும்பலை, நான் இங்கே தான் இருக்கேன். என்ன வந்து இங்கே இருக்கிறதுல வந்து என்ன ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் வந்து எதுக்கும் ஓட் பண்ண முடியாது, அப்புறம் சில மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அவைல் பண்ண முடியாது நீங்கள் வந்து இதில் இருந்தீங்க, அதாவது சிட்டிசன்ஷிப் ஆகலைன்னா. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் சில இங்கே இருக்கிறவங்க வந்து they are okay with that and they will continue with the green card. சில பேர் வந்து நிறைய இந்தியாவில் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதனால வந்து என்னால் நான் வாங்கிக்க விரும்பலைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ சில சம்டைம்ஸ் சில அக்ரிகல்ச்சர் ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் வாங்க முடியாது சிட்டிசன் ஆச்சுன்னா இங்கே இந்தியாவில். சில அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்னாலையும் சில பேர் வந்து இருப்ப இங்கேயே வந்து க்ரீன் கார்ட்லேயே இருக்கணும், நான் சிட்டிசன் வாங்க மாட்டேன். இன்னும் ஒன்று வந்து தேசப்பற்று, அதுவும் இருக்குது. நான் வந்து இந்திய பிரஜையாகவே இருக்க விரும்புகிறேன், இங்கே வந்து நான் என்னோடய சூழல்னால நான் இங்கே இருக்கேன், ஆனால் வந்து நான் வேறு எந்த கண்ட்ரிக்கும் நான் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்க மாட்டேன்ற ஒரு இதுலேயும் இருக்காங்க. ஸோ இதனால பல இதுலேயும் வந்து க்ரீன் கார்ட்லேயே மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க இங்கே தான் இங்கே தான் இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அதனால இந்த கண்டிஷன்ஸை மீட் பண்ணி அப்படியே இருக்கிறவங்களும் எனக்கு எல்லாம் தெரியும், நிறைய பேரை தெரியும். என்ன இப்போ இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் நிறைய பார்க்கறதுனால இப்போது இந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ஏதாவது சிக்கல்லாம் ஏற்பட்டால் நீங்கள் எத்தனை வருடம் க்ரீன் கார்டில் இருந்தாலுமே நீங்கள் வந்து வேறு நாட்டு பிரஜை தான் அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் அதை அந்த பிரச்சனை வரலாம். பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கணும்னு இது இல்லை இல்லையா? ஸோ அதனால there are so many people who maintain the green. நீங்கள் அந்த ட்ராவல் போயிட்டு ப you know வருஷம் எவ்ரி ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் போயிட்டு வர போகிறீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. You can maintain the green card.
okay. So இதில் ஓட்டிங், அப்புறம் இந்தியாவில் வந்து இது மாதிரி விவசாய நிலங்கள் வாங்க முடியாது, இந்த இதை தாண்டி இப்போ ஒருவேளை அவங்க அமெரிக்க குடியுரிமை பெற்றால் அவங்களுக்கு இந்த சோசியல் செக்யூரிட்டி மாதிரி சில பயன்கள் கிடைக்குமா?
இல்லை, அந்த ஒரு மெடிக்கலோட இது கிடைக்கும். அதாவது சோஷியல் செக்யூரிட்டிலாம் க்ரீன் கார்டில் இருக்கிறவங்களுக்கே கூட கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
ஓகே
மெடிக்கல் கூட ரெண்டு கேட்டகரி இருக்குது. அதில் வந்து க்ரீன் கார்டில் இருக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். பட் ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து சிட்டிசன்ஷிப் ஆனால் இருக்குது. அண்ட் சோஷியல் செக்யூரிட்டி, ஆமாம், அதாவது வேஜஸ் வந்து சில இதில் வந்து சிட்டிசன் ஆனால் சில பெரியவர்கள் வாங்கி கொள்ளலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அது க்ரீன் கார்டில் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு you know benefits எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே அதில் குறிப்பாக இவங்களுக்கு வேற ஏதாவது அட்வான்டேஜ் அது மாதிரி அதை அங்கே சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுனால
இருக்கிறதுனால இது ஒன்று தான். அந்த மெடிக்கலும் அந்த சோஷியல் செக்யூரிட்டி பெனிஃபிட்ஸ் வந்து அவங்க வாங்கணும்னா, நிறைய பேர் வாங்குறது இல்லை. ஸோ அவங்க வாங்கணும்னா அந்த மாதிரி அப்போ சிட்டிசன்ஷிப் எடுக்கலாம்.
இல்லை டேக்ஸில் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா இவங்களுக்கும் அவங்களுக்கும்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஓகே. ஸோ மற்றபடி அது ஒரு ஈக்குவல் ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், எல்லா அதான் நான் சொன்னேன், இங்கே இருக்கிறவங்களே வந்து ரொம்ப வருஷமாலாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு பேராவது முப்பது வருஷமா இருக்கிறவங்க, நாற்பது வருஷம், சில பேர்லாம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்தே இருக்கிறவங்க கிரீன் கார்டில் தான் இருக்காங்க.
அவங்க வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கிக்க விரும்பாம கிரீன் கார்ட்லேயே இந்த ஊர்ல இருக்கிறவங்களே இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஆனால் சில மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நார்மலா அவங்களே ம அந்த எந்த வேற எந்த இதுவும் பெனிஃபிட்ஸும் வந்து எனக்கு அவங்களுக்கு எதுவும் தடைப்படாத. ஏன்னா மெடிக்கல் மெயினாக அந்த ரீசன் தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் அதுவுமே க்ரீன் கார்டுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் ப்ரைவேட்டாகவும் மெடிக்கல் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஃப்ரீயாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னும் போது தான் கொஞ்சம் சிட்டிசன்ஷிப் மாற்றிக்கலாம்.
சரி
அதுவுமே இங்கே தான் சொன்னேனே, அதுவுமே அந்த சில வந்து மெடிக்கேர் மெடிக்கெய்டுன்னு இருக்குது. அந்த இதில் வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கினா ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதை தவிர நிறைய பேர் க்ரீன் கார்ட்லேயே இருக்காங்க.
அது சரி. ஸோ அன்பர்கள், இது போல உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை இந்த கமெண்ட் பாக்ஸில், அந்த பின்னூட்ட பகுதியில் நீங்கள் கேளுங்கள். அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து நம்ம பேசுவோம். இன்னும் இந்த இமிகிரேஷன், அந்த குடியேற்றம் சார்ந்து நாள்தோறும் புதிய புதிய அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது குறித்து அவரிடம் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. அடுத்த அமர்வில் அது குறித்து பேசுவோம். நன்றி கவிதா, வணக்கம்.
நன்றி.